அன்பாலே அழகாகும் வீடு.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
கத்தாத மகா, நான் குட்டி தம்பி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்னு காதை வச்சு கேட்டுட்டு இருக்கேன். அவன் உள்ள ஏதாவது கத்துறானான்னு பார்த்துட்டு இருக்கேன். நீ கத்தாத. குட்டி தம்பி, நீ எப்ப வெளியில வருவ அக்கா கூட விளையாட? சீக்கிரமா வந்துடுறேன்க்கா. ஏமா, நான் என் தம்பி கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் பேசுற?
அது வேற ஒன்றும் இல்லட்டி, தம்பி தான் மகா வயிற்றுக்குள்ள இருந்து என் அக்கா கிட்ட சொல்லிருன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான்.
போ மகா, நீ எல்லாம் ஒண்ணும் பேச வேணாம். என் தம்பி என் கூட பேசினா போதும்.
ஓ
ஆமா, இனிமே என் தம்பி கூட மட்டும்தான் நான் விளையாடுவேன். உன்னை இனிமே விளையாட்டுக்கு கூப்பிட மாட்டேன்.
பாப்போம் டி, பாப்போம். எத்தனை பேர் வந்தாலும் உன் கூட விளையாடுறதுக்கு இந்த மகா மட்டும்தான் வருவா.
குட்டி தம்பி, நீ வெளியில வந்ததுக்கு அப்புறம் அக்கா கூட ஜாலியா விளையாடணும், சரியா? என்னடி பண்ணிட்டு இருக்கவ?
அவ அவ தம்பி கூட பேசிட்டு இருக்காளாம். இனிமே அவ கூட அவ தம்பி தான் விளையாடணுமா, நான் தேவையில்லையா. அதைத்தான் மேடம் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்டி அப்படியா சொன்ன? ஆமாச்சி, இனிமே நான் மகா கூட விளையாட மாட்டேன். மகா ரொம்ப போரு. இனிமே நான் என் குட்டி தம்பி கூட தான் விளையாடுவேன். ம், சரி சரி.
மகா.
வாங்க மாமா.
என்ன அர்ஜுனே, எதுக்கு மகா கூட்டிட்டே வரவன்?
இவங்க யாரு? அந்த அருணா இவங்க யாருன்னு நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே. முடிய பார்த்தா வெள்ளையா இருக்குது. ஒருவேளை அந்த அர்ஜுனோட பாட்டியா இருக்குமோ? எதுக்கு வம்பு, நம்ம எதை சொல்லியும் கூப்பிட வேணாம்.
டேய் அர்ஜுனே.
ஆ?
எதுக்குடா மகா மகன் கூப்பிட்டுட்டு வந்த? என்ன விஷயம்?
அது செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும். அதான் கொத்துச்சாவி மகா கிட்ட தானே இருக்கும், அதான் கேட்க வந்தேன்.
அதே மாமா இவ்வளோ தயக்கமாக கேட்குறிய?
அதானே, கொத்துச்சாவி கேட்கறதுக்கு எதுக்குடா இம்புட்டு தயக்கம் உனக்கு?
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அர்ஜென்ட்டாக எனக்கு பணம் தேவைப்படுது, கொஞ்சம் கொத்துச்சாவி தரியா மகா?
மாமா ரொம்ப அவசரமா மாமா?
ஏன்டி, அவன் கேட்டு எடுத்து கொடுக்க வேண்டியதானே? இதுக்கு எதுக்கு அவசரமா அது இதுன்னு கேட்டுட்டு இருக்கவ?
ஐயோ அத்தை, நான் அதுக்காக கேட்கல.
பெறவென்ன டி, எம்பிள சாவி கேட்கறான் குடு.
இல்லத்த, காலைல சண்முக மாமா பண்ண வீட்டுக்கு போகிறதுக்காக சாவி எடுத்துட்டு இருந்தாங்க. அதோட சேர்த்து கொத்து சாவியும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அதானே, நம்ம கேட்கும் போது தான் ஏதாவது ஒன்று ஆகும்.
அதனால தான் மாமா கிட்ட அப்படி கேட்டாத்த.
ஓ சரிதா, அடுத்த வாட்டிலாம் என் பிள்ளை வந்து கேட்குற வரைக்கும் வச்சுக்காத, சரியா?
சரிங்க அத்தை.
அவனா இந்த கிழவி பிள்ளை பிள்ளைன்னு சொல்லுது. ஒருவேளை இதுதான் அந்த அர்ஜுனோட அம்மாவா இருக்குமோ?
ஏய் அர்ஜுனே, சண்முகனை எடுத்துட்டு போயிட்டானா சாவிய?
மதியானம் சாப்பாட்டுக்கு வரும்போது கொண்டு வர சொல்கிறேன். இல்லை உனக்கு ரொம்ப அவசரம்னா நீயே போய் தோப்புக்கு போய் வாங்கிக்கோ.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்னையா கேளு.
இந்த வீடு பொதுவானது, இந்த வீட்டு சொத்து எல்லாருக்கும் பொதுவானது.
ஆமாய்யா.
அப்புறம் எதுக்கு கொத்துச்சாவியை மகா கிட்ட மட்டும் கொடுத்து வைக்கிறீங்க? இந்த வீட்டுல எல்லாரும் 5க்கும் 10க்கும் கூட இந்த மகா கிட்ட வந்து நிக்கணுமா? நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. கொத்துச்சாவியா பொதுவான ஒரு இடத்துல வைங்க. அவங்க உங்களுக்கு தேவையான பணத்தை அவங்கவுங்களே எடுத்துட்டு போய்ப்பாங்க. எல்லாத்துக்கும் இவகிட்ட வந்து நிக்கிறதுனாலதான் இவ அலட்சியமா பாக்குறா எல்லாத்தையும்.
ஐயோ அப்படிலாம் இல்லை மாமா.
போதும், நீ நிறுத்து. கொத்துச்சாவி உன் கையில இருக்கிறதுனால தானே ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க. நாளையில இருந்து கொத்துச்சாவி என்கிட்ட தான் இருக்கும். யாருக்கு பணம் வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளுங்க.
டேய் அர்ஜுன், என்ன பேசிட்டு இருக்க நீ? ஆரம்பத்துல இருந்தே இந்த வீட்டு கணக்கு வழக்கெல்லாம் பாக்குறது நம்ம மகா தானே. நீயுமே மகா கிட்ட சாவி இருக்கிறது தானே நல்லதுன்னு சொல்லியிருக்க. இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம கோவப்பட்டுட்டு இருக்க?
இல்லம்மா, நானும் ஆரம்பத்துல அப்படிதான் சொன்னேன். கொத்துச்சாவி மகா கைக்கு வந்ததுல இருந்து அவ ஓவரா தான் ஆடிட்டு இருக்கா. யாரு கேட்டும் பணம் தர மாட்டேங்கிறா. ஏன் நானே நிறைய வாட்டி பணம் கேட்டு அவ கொடுத்ததே இல்ல. எதுக்குமா நான் நம்ம வீட்டு காசு கேட்கறதுக்கு இவகிட்ட வந்து நிக்கணும்? நான் முடிவு பண்ணிட்டேமா, இனிமே சாவி என்கிட்ட தான் இருக்கணும். நானும் இந்த வீட்டு பையன் தானே. சொல்லுங்கம்மா.
ஆமா அர்ஜுனு, ஆனா
என்னம்மா ஆனா? இனிமே சாவி என்கிட்ட தான் இருக்கும், அவ்வளவுதான். சண்முகனை மத்தியானம் சாப்பிட வரும்போது சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு போக சொல்லுங்க. இனிமே யாருக்கு பணம் வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேட்க சொல்லுங்க. அதே மாதிரி எவ்வளவு லாபம் வந்தாலும் என்கிட்ட வந்து கொடுக்க சொல்லுங்க. நான் தான் எல்லா கணக்கு வழக்கும் பார்ப்பேன் இனிமே. ச்சே, என் வீட்டு பணத்தை எடுக்கிறதுக்கு நான் பிச்சைக்கார மாதிரி வந்து நிக்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் எதுவும் சரியில்லைம்மா. மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும். நான் மாத்துறேன்.
என்னடி மகா, அர்ஜுன் இப்படி பேசிட்டு போறியா? நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத டி, அவன் இப்படி பேசிட்டு போறானேன்னு நினைச்சேன்.
இல்லத்த பரவாயில்ல, அவங்க சொல்கிறது கரெக்டு தான். கொத்துச்சாவி பொதுவாக இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லதுன்னு எனக்கு தோணுது. கொத்துச்சாவி என்கிட்ட இருக்கிறத விட அர்ஜுன் மாமா கையில் இருந்தால் இன்னும் பாதுகாப்பாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வாட்டியும் பணம் வேணும்னு என்கிட்ட வந்து நிற்கும் போது அவருக்கு ஒரு மாதிரி இருக்கு போல. அதனால தான் இப்படி பேசிட்டு போகிறாங்க. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க அத்தை. கொத்துச்சாவி மாமா கையில் இருக்கட்டும்.
இல்லத்தா, அது வந்து
இல்லத்த, மாமா கையில் இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும்.
சரிதா, உன் இஷ்டம்.
தாஸ், இன்னைக்கு நீங்கள் பண்ண காரியம் செம்ம சூப்பர். நீங்கள் அந்த மகா கிட்ட கட் அண்ட் ரைட்டாக பேசி சாவி உங்ககிட்ட கொடுக்க சொன்னதெல்லாம் செம்ம சூப்பர்.
நீங்கள் திட்டின திட்டுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு சாவி உங்கள் கைக்கு வந்துடும்.
அதான் சொன்னேன்ல, நான் ஒரு வாட்டி சொன்னா அதை அப்படியே அடாப்ட் பண்ணிப்பேன்னு.
ஆமாம் தாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தாலே அதை அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிறீங்க. Such amazing talented person you are. உங்களை மாதிரி ஆளை தான் நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன். So thank you so much for coming. சாவி உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் அதை எங்கள் அக்கா கிட்ட கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் என் அக்கா தான் இந்த வீட்டு ராணி. எனிவே, நீங்கள் இந்த ஹெல்ப் எனக்கு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எங்களுக்கு நீங்கள் இந்த ஹெல்ப் பண்ணதுனால உங்களுக்கு நீங்கள் கேட்டதை விட அதிகமாகவே கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சாவியை அவகிட்டேருந்து வாங்கி எங்ககிட்ட கொடுக்கணும். அதான் நீங்கள் இப்போ பண்ண போகிற வேலை. ஸோ அந்த வேலையை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஓகே? சரி, ஓகே, பாய். ரொம்ப நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா யாராவது பார்த்தா தப்பாக நினைப்பாங்க. நான் வரேன்.
சரியான லொட லொட வாயா இருப்ப போல. எப்படி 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 நான் கஷ்டப்பட்டு சாவியா அவகிட்ட இருந்து வாங்கி இவகிட்ட கொடுப்பேனா? இவளா பார்த்து எனக்கு போனா போதுன்னு ஏதாச்சும் கொடுப்பாளாம். ஹே அருணா, என்னை யார் நினைச்ச? நீ கூப்பிட்ட உடனே வந்ததுனால நான் உனக்கு தான் வேலை பார்த்து கொடுக்க வந்தேன்னு நினைச்சியா? ஆதாயம் எதுவும் இல்லாம எந்த வேலையும் பார்க்க மாட்டான் இந்த அர்ஜுன். கொத்து சாவி என் கைக்கு வந்ததும் எல்லா பணத்தையும் எடுத்துட்டு நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன். பரவாயில்ல அர்ஜுனு, நம்ம வந்த வேலை இவ்வளோ சீக்கிரமா முடியும்னு நாம நினைச்சு கூட பார்க்கல. எப்படியும் நான் அந்த மகாவை திட்டின திட்டல அவ ரோஷப்பட்டுக்கிட்டு இன்னைக்கு மத்தியானமே சாவியை என்கிட்ட இருந்து கொடுத்துருவா. அதனால இன்னைக்கு நைட்டே எல்லா பணத்தையும் சுருட்டிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் துபாய்க்கு கிளம்பிடுவோம்.
அர்ஜுன்,
வாடா நான் பெத்த மாவனே.
என்ன அர்ஜுன், நீங்க மட்டும் தனியா நின்னு ஏதாவது பேசிட்டு இருக்கீங்க? உங்க கூட பேச ஆள் இல்லையா? அர்ஜுன், உனக்கு ஃப்ரெண்ட் எல்லாம் யாரும் இல்லையா?
ஆமா, எனக்கு யாருமே இல்லை. இந்த வீட்டில் என்கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. உன் அம்மா கூட என் மேல கோவம் தான் படுறா. நான் என்ன செய்யறது? நீயும் என் கூட பேச மாட்டேங்கிற.
அவ்வளவுதானா? இனிமே நான் தான் உன்னோட ஃப்ரெண்டு, சரியா அர்ஜுன்? இனிமே உனக்கு என்ன பேச தோணுதோ அது எல்லாத்தையும் என்கிட்ட பேசு, சரியா?
ஏண்டா அப்போ நானா உனக்கு பிடிக்குமா?
என்ன அர்ஜுன், எனக்கு நீனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் உன்னை சின்ன பிள்ளையில இருந்து போட்டோல மட்டும்தான் பார்த்திருக்கேன். என் கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அவங்க அப்பா எப்பயும் கூடயே இருப்பாங்க. அவங்க கூட விளையாடுவாங்க, அவங்களுக்கு நிறைய கதை சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஆசையா இருக்கும் அர்ஜுன். இப்ப கூட நான் உங்களை அப்பான்னு தான் கூப்பிடணும்னு தோணுது. ஆனா நீங்க தான் அன்னைக்கு என்னைய அர்ஜுன் கூப்பிடுன்னு சொன்னீங்க. ஏன் அர்ஜுன், இனிமே நான் உங்களை அப்பான்னு கூப்பிடலாம்ல?
கூப்பிடு அப்பு, அப்பான்னு கூப்பிடு.
அப்பா.
இன்னும் ஒரு வாட்டி கூப்பிடுறா.
அப்பா. I love you பா.
I love you Appu.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கவா?
கேளு அப்பு, உனக்கு என்ன வேணும் கேளு, அப்பா வாங்கி தரேன்.
இல்லப்பா, எனக்கு பொருள்லாம் வேணாம்.
அப்புறம் அப்புறம் என்னடா வேணும்? என்ன வேணும்னாலும் பயப்படாம கேளு.
அப்பா, அம்மா மேல கோவப்பட்டு அப்ப ஒரு வாட்டி போனீங்கல்ல, அதுக்கப்புறம் ரொம்ப நாளா வரலல்ல. அதே மாதிரி என் மேல கோவப்பட்டு இனிமே எங்கேயும் போயிட மாட்டீங்கல்லப்பா? என் கூட தானே இருப்பீங்க? எனக்கு சத்தியம் பண்ணுங்கப்பா. இனிமேட்டு நான் இந்த அப்பு விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்கப்பா.
அது அப்பு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்ப்பா, நீங்க என்னை விட்டு போயிருவீங்க. அதனால தான் உங்களால எனக்கு சத்தியம் பண்ண முடியல. இனிமே நான் உங்க கூட பேச மாட்டேன்.
டேய் அப்பு.
என்னப்பா, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு தானே ஏதாவது சொல்லுவீங்க? எனக்கு தெரியும்பா, நீங்க என் கூட இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அம்மாவையும் என்னையும் பிடிக்காது. அதனாலதான் இத்தனை நாள் எங்களை பார்க்க வரல.
இதோ பாரு அப்பு, இப்படிலாம் பேசக்கூடாது.
அப்ப சொல்லுங்கப்பா, நீங்க என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டீங்கல்ல? எல்லாருக்கும் உங்க அப்பா கூட இருக்க மாதிரி நீங்களும் என் கூட இருப்பீங்களப்பா? சொல்லுங்கப்பா.
என் பக்கத்துல வா. சரி, நீ கேட்ட மாதிரி அப்பா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். ஆனா உன் அம்மா என்கிட்ட கோவப்படக்கூடாது, அதுக்கு நீ தான் பொறுப்பு.
சரிப்பா, இனிமே அம்மா உங்ககிட்ட கோவப்படாம நான் பாத்துக்கிறேன். ஆனா நீங்க சத்தியமா என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல?
அது உன் அம்மா கோவப்படுறத பொறுத்து நான் இங்க இருக்கிறதா வேணாமான்னு முடிவு பண்ணுவேன்.
சரிப்பா, நான் இப்பவே அம்மா கிட்ட சொல்லி உங்க மேல கோவப்படாதீங்கன்னு சொல்றேன்.
ஏ ஏ சாரி நிம்மி, உன்னையும் நம்ம பிள்ளையும் விட்டுட்டு போனது தப்பு தான். இப்ப நான் உன்னை என் கூட கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ சம்மதிச்சேனா நீயும் நம்ம பிள்ளையும் என் கூட வரலாம்.
ஏற்கனவே நான் அங்கே சம்பாரிச்சு வச்ச காசும் இப்போ எடுத்துட்டு போக போகிற இந்த சொத்தையும் வச்சு நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். இது வரைக்கும் நான் உன்னைய தெரிஞ்சோ தெரியாமையோ கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே நான் உன்னைய சந்தோஷமா வச்சுக்கிறேன். எல்லாமே உன் கையில தான் இருக்கு நிம்மி. இதெல்லாம் அவகிட்ட சொல்லணும் தான் தோணுது. ஆனா அவ தான் திமிரு பிடிச்சவளாச்சு. சரி, நம்ம பிள்ளையாவது அவளை சமாதானப்படுத்துறானான்னு பார்ப்போம்.
மாமா எங்க இருக்கீங்க மாமா? என்னை சுத்தி என்னதான் மாமா நடக்குது? உங்களை பார்க்கணும் போல இருக்கு மாமா. உங்களை இப்பவே பார்க்கணும் போல இருக்கு.
ஜிமிக்கி.
மாமா வந்துட்டீங்களா மாமா? எங்க மாமா போயிருந்தீங்க? உங்களை இத்தனை நாள் பார்க்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா மாமா? இப்போ வந்திருக்கிறது நீங்க இல்லைல்ல மாமா, வேற யாரோ தானே. உங்களை மாதிரி இருக்க இன்னொருத்தர் தானே மாமா? எனக்கு தெரியும் என் மாமா என்கிட்ட அப்படிலாம் பேச மாட்டாங்க. இனிமே நீங்க என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, என் கூடயே தான் இருக்கணும் மாமா.
இது பாரு ஜிமிக்கி, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ தானே சொல்லியிருக்க நம்மளை உடலால பிரிக்கலாம், உள்ளத்தால பிரிக்க முடியாதுன்னு. வேற எதுக்கு டீ புலம்பிட்டே கிடக்குறவ? உன் மாமாக்கு ஒன்றும் இல்லை, நான் உன் கூட தான் எப்பயும் இருப்பேன். நான் உன் பக்கத்துல இல்லைனாலும் என் நினப்பு முழுக்க உன்னையே தான் சுத்தி சுத்தி வரும். அந்த நினப்பு நான் உன் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தரும். நீ கவலைப்படாத டி, எனக்கு ஒன்றும் ஆகாது. நான் சீக்கிரமா உன்கிட்ட வந்துடுவேன், சரியா? அது வரைக்கும் நீ தேவையில்லாதது எதையாவது நினைச்சு புலம்பிட்டே கிடக்காத. வயிற்றுல நம்ம பிள்ளை இருக்கு. நீ சோகமா இருந்தேன்னா அதுவும் சோகமா இருக்கும். அதனால வெளியில நடக்கிறது எதையும் நினைச்சு நீ மனசுக்குள்ள வருத்தப்படாத. அப்படி வருத்தப்பட்டா நம்ம பிள்ளையத்தான் பாதிக்கும். நீ ஆரோக்கியமா மன நிம்மதியோட இருந்தாதான் நம்ம பிள்ளையும் ஆரோக்கியமா இருக்கும். அதனால நீ என்ன செய்யறனா, வேளா வேலைக்கு கரெக்டா ஆரோக்கியமானதை சாப்பிடு. டாக்டர் கொடுத்த சத்து மாத்திரையெல்லாம் ஒழுங்கா போடு. தேவையில்லாதது எதையும் யோசிக்காத. உனக்கு என்னைய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்ணை மூடி மாமான்னு நினை. கண்டிப்பா நான் உன் பக்கத்துல இருப்பேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
மாமா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஆனா என்னை விட்டு மட்டும் போகாதீங்க மாமா. நீங்க இல்லாம என்னால இருக்க முடியல மாமா.
<laughs> இப்பதானே சொன்னேன் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு. இங்கதான் உன் கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு நீ நினைச்சுக்கோ, சரியா?
ம்.
சார் மாமா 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 எங்க மாமா போனீங்க? என்னை இப்படி தனியாக புலம்ப விட்டீங்களே மாமா.
கௌரி, கௌரிமா.
அத்தை வந்திருக்காங்க. வாங்க அத்தை, வாங்க அத்தை, வாங்க உட்காருங்க.
இருக்கட்டும் தா. எப்படித்தான் இருக்க?
எனக்கு என்னத்த, நான் நல்லா இருக்கேன்.
உன் குரல்லே தெரியுது நீ நல்லா இல்லைன்னு. உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லி தான் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணோம். ஆனா உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு அத்தை கனவுல கூட நினைக்கலத்தா.
பரவாயில்ல அத்தை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
செலவுக்கு ஏதாவது காசு இருக்காமா?
அதெல்லாம் இருக்குத்த, போன வாரம் தான் மாமா கொடுத்தாங்க.
சரிதா, சரி சரி. உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, தயங்காம கேளு. இப்ப நடக்கிறத நினைச்சு கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். அந்த பொண்ணு பொய் சொல்லிட்டு தான் வந்திருக்கான்னு நானும் நினைச்சேன். இன்னைக்கு தான் எனக்கே புரிஞ்சுது, நம்ம அர்ஜுன் தான் அவளையும் கல்யாணம் பண்ணியிருக்கான்னு. இப்போல்லாம் அர்ஜுனோட நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை. என் மகன் முந்தி மாதிரிலாம் இருக்கிறது இல்லை. என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தாயா எனக்கு ரொம்ப கோவமா வருது. சத்தியமா சொல்றேன் தா, என் நாலு பசங்களையும் நான் ஒழுக்கமா தான் வளர்த்தேன். அப்புறம் எப்படி இவன் இவ்வளோ பெரிய காரியம் பண்ணிட்டு வந்தானே இன்னும் எனக்கு புரியல. நீ ஒன்றும் கவலைப்படாதத்தா, உன் வாழ்க்கையை சரி செய்ய அத்தை ஏதாவது வழி பண்றேன். நான் வரேன் தா.
என்னத்த வந்தோடனே போறேன்றீங்க? ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க அத்தை.
இல்லைம்மா பரவாயில்ல, மனசு சரியில்லைடா. உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கோயிலுக்கு போறேன். கோயில போய் அந்த ஆத்தா கிட்ட எல்லாத்தையும் முறையிட போறேன். இது எல்லாத்தையும் சீக்கிரமா சரி பண்ண ஆத்தான்னு நான் முறையிட போறேன். சரிதா, நான் வரேன்.
ம் சரிங்க அத்தை. வந்திருக்கிறது உங்கள் பிள்ளை இல்லை அத்தை, அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆத்தா தான் நமக்கு துணையாக இருக்கணும்.